நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் கண்ணில் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குன்னுவாங்க. அந்த கண்ணில் நீர் வடிகிறத கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். இதில் மஞ்சள், பன்னீர் ரோஜா, நாட்டு மாட்டு நெய், தேன், இதை கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கண்ணில் நீர் ஒழுக்கு. கண்ணில் எப்போ பார்த்தாலும் நீர் வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தலை குளிச்சுட்டு காலையில் டெய்லியும் பெண்கள் வந்து அதிகமாக 60 நாள் 48 நாள் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருக்கோம், கோயிலுக்கு போகிறோம் அப்படின்றவங்க தினமும் வந்து தலை குளிச்சுட்டு நல்லா முடியை உணர வைக்காமல் நல்லா சுற்றி சுற்றி வச்சுட்டு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் வந்து தண்ணி நீர் கோர்த்துருச்சுனாக்கா கண்ணிலேருந்து தண்ணி வலியும், மூக்கு வலியும் வலியும். அது ஒரு விதம். இன்னும் நீர் அதிகம் இருக்கிறவங்க, தலையில் வந்து நீர் கோர்வை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கண்ணில் நீர் வலிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வலிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுனாக்கா அவங்களால படிக்க முடியாது, வேலை பார்க்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. கண்ணில் இருக்க நீர் முழுக்க வெளியில் வந்துருச்சுனாக்கா அவங்களுக்கு பார்வை வந்து குறைபாடுகள் வந்துடும், கண் வந்து வறண்டு போயிடும். அந்த நீர் ஒழுக்கு திடீர்னு வர்ற நீர் ஒழுக்கை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம கண் வழியாக நீர் வழிஞ்சுக்கிட்டு இருக்குது, மூக்கு வழியாக ஒழுகிக்கிட்டு இருக்குனாக்கா அதை அந்த வலியிறதை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு குச்சி மஞ்சள் எடுத்துக்கிறணும். நம்ம வீட்டில் எப்போவுமே மஞ்சள் வச்சுருப்போம். அதை ரேசாக நெய்யில் வந்து நனைச்சிக்கிறணும். நல்லெண்ணெய் விளக்கு அல்லது நெய் விளக்கில் இந்த குச்சி மஞ்சளை நல்லா விளக்கில் வந்து சுடணும். நல்லா கெங்கு விழுகிற அளவுக்கு தீ பிடிச்சிருச்சு அந்த குச்சி மஞ்சள். அதிலேருந்து புகை வரும். இந்த புகையை எப்படி பிடிக்கணுன்றதை ஐயா சொல்லுவாங்க.
மூக்கு, கண், காது, வாய், இது எல்லா இடத்துலையும் இந்த புகையை பிடிக்கணும்.
இந்த மாதிரி ஒரு 2 முறை 3 முறை நெருப்பில் காட்டி காட்டி வாயிலையும் மூக்கு கண்ணில் காதுலையும் படுற மாதிரி செஞ்சோம்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே கண்ணில் ஒழுகுற தண்ணி நின்றும். அதை வந்து மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு இப்போ திருப்பி செய்வாங்க.
தண்ணி வழியிறது நின்றும். மீண்டும் மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு இது நல்லா ஆறிடுச்சு. ஆற வச்சுட்டு இதில் உள்ள சாம்பல் நெய்யில் நனைச்சி தான் நம்ம வந்து இந்த மஞ்சளை சுட்டுருக்குறோம். மஞ்சளை சுட்டு ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சாம்பலை எடுத்துட்டோம். இப்போ தனியாக வச்சிடலாம். சாம்பல் வந்து ஒரு நெய் விளக்கில் நனைச்சி நம்ம சுட்டு எடுத்து அந்த சாம்பல் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அது கூட ஒரு பன்னீர் ரோஜாவின் இதழை வந்து சேர்த்துக்கிறணும். தேன் கொஞ்சமாக விட்டுறணும். அந்த மஞ்சளினுடைய சாம்பல், இந்த ரோஜாப்பூ, இதை இப்படியே மென்று சாப்பிட்றணும். ஒரு 2 நாளைக்கு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டிங்கனாக்கா அந்த கண்ணில் இருந்து நீராக வழிஞ்சுக்கிட்டு ஊத்தடிச்சுக்கிட்டு இருக்கும். அவங்களால பார்க்க முடியாது, எழுத முடியாது, படிக்க முடியாது, எந்த வேலையும் பார்க்க முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த முறையை பயன்படுத்திட்டு இதை வந்து உள்ளுக்குள்ளே சாப்பிட்றணும். இந்த புகையை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாம்பல் 2 சிட்டிகை, ஒரு ஸ்பூன் தேன், ஒரு பன்னீர் ரோஜா, இது மூணையும் நல்லா கலந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே மென்று சாப்பிட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு கண்ணில் அந்த நீர் வழியிற நீர் ஒழுக்கு நின்றும்.
கண்ணில் நீர் ஒழுக்கு, மஞ்சள், ரோஜா, நாட்டு மாட்டு நெய், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக இப்போ நம்ம மருந்து பண்ணோம். மஞ்சளை மட்டும் சுட்டு அந்த புகையை கண், மூக்கு, வாய், காது இது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி செய்யணும். இது நம்ம வந்து இயற்கையாக நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க. எப்படின்னா விறகு அடுப்பில் இதை போட்டுருவாங்க. போட்டதுமே அந்த புகை வரும். இன்றைக்கி எந்த விறகடுப்பு இருக்குது? அதனால் இந்த முறையை தான் செய்யணும். இந்த செஞ்ச அந்த சாம்பலில் வந்து தேன் விட்டு ரோஜா இது ரெண்டையும் குழப்பி எடுத்து அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த கண்ணில் நீர் ஒழுகிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். குறைஞ்சது 3 நாள் சாப்பிட்டா போதும். 3 நாள் அதேமாதிரி புகை பிடிச்சிங்கன்னா கண்ணில் நீர் வடிகிறது நின்றோம். கண்ணில் நீர் வடிகிறதுக்கு குறைக்கிறதுக்கும் அந்த நீர் வடிகிறதை நிப்பாட்டுறதுக்கும் இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.